இன்னைக்கு பைபிள்ல அழகான ஒரு வார்த்தை, நானே தேவன் என்பதற்கு. அந்த வார்த்தையை நீங்க வீட்டில் போய் உட்கார்ந்து பொறுமையா நிதானமா வாசித்து பார்த்தீங்கன்னா, அந்த வசனத்தை வாசிக்கும் போது உங்க கண்கள்ல இருந்து கண்ணீர் வராம இருக்கவே. ஏன் தெரியுமா? நான் உன்னை நம்பி இருக்கிறேன்ப்பா. நான் தான் தேவன் என்பதற்கு நான் உன்னை தான்ப்பா நம்பி இருக்கிறேன். உன்னை தவிர வேற ஆள் இல்லைப்பா. உன்னை நான் சார்ந்து நிற்கிறேன்ப்பா. நீ என்னை சார்ந்து நிற்பதை போல நான் உன்னை சார்ந்து நிற்கிறேன். நான் உன்னை நம்பி நிற்கிறேன்ப்பா. நான் தேவன் என்பதற்கு இந்த பட்டணத்தில், இந்த பகுதியில், இந்த தேசத்தில் நீதானே எனக்கு சாட்சியா நிற்கணும். நான் பரத்துக்கு போயிட்டேன், இனி நான் மேசியாவா தானே வருவேன். நான் வரதுக்குள்ள ஒரு கூட்டத்துக்கு ஏன்னா என் நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு உன்னை தானே நான் நம்பிக்கிட்டு இருக்கிறேன். அழிவுக்கு போகிற ஜனங்களை தடுத்து நிறுத்த உன்னைதான் நான் நம்பிட்டு இருக்கிறேன். நரகத்துக்கு போகிற ஜனங்களை தடுத்து நிறுத்த நான் உன்னைதான் நம்பிட்டு இருக்கிறேன். நித்திய ஜீவனுக்கு கொண்டு வருவதற்காக நான் உன்னைத்தான் நம்பி இருக்கிறேன். அதனால தான் நான் உன்னை மீட்டெடுத்த அந்தகாரத்திலிருந்து, அதனால தான் என்னுடைய ஆவியை உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன், மீட்பை கொடுத்திருக்கிறேன், அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறேன், கிருபையை கொடுத்திருக்கிறேன், வேத வசனத்தை கொடுத்திருக்கிறேன், என் ஊழியக்காரனை கொடுத்திருக்கிறேன், என் சபையை கொடுத்திருக்கிறேன், என்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் உனக்காக கொடுத்திருக்கிறேன். நீ என்னுடைய ரத்தத்தினாலே சம்பாத்தியம் பண்ணப்பட்டவள், நீ என்னுடைய ரத்தத்தாலே மீட்கப்பட்டவன் என்று ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். மாம்சிகத்திற்காக அல்ல, உலகத்துக்கு ஒத்த வேஷம் போடுவதற்காக அல்ல. ஓ ரா சேகரா நிகா ரே கோரா. கைகளை நல்ல தட்டி அவருக்காகவே, அவருக்காகவே நான் அவருக்காக மரிப்பதற்கும் ஆயத்தமா இருக்கிறேன் என்று பவுல் சொன்னாரே. அவர் நாமத்திற்காக பாடுபடுவதற்காக மாத்திரமல்ல, அவர் நாமத்திற்காக மரிப்பதற்கும் நான் ஆயத்தமா இருக்கிறேன் என்று சொன்னாரே. அவருக்காகவே கைகளை தட்டி அல்லேலூயா. நம்முடைய சொந்த காரியத்திற்காக அல்ல, நம்முடைய நம்முடைய சொந்த குடும்பத்திற்காக அல்ல, தேவ ராஜ்யத்திற்காக நான் வேறு பிரிக்கப்பட்டவன், தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகவே நான் அழைக்கப்பட்டவன் என்று சொல்லி விசுவாசிக்கிறவங்க, அப்பா அந்தகாரத்திலிருந்து என்னை எதற்காக தூக்கி எடுத்தார்? ஒரு நாலு சென்ட் இடத்தை வாங்குவதற்காகவா? அல்லது ஒரு வீட்டை கட்டுவதற்காகவா? அல்லது புறஜாதிகள் மத்தியிலே நல்ல ஒரு பெரிய வீட்டை கட்டி ஐஸ்வர்யவானாய் வாழ்வதற்காகவா? இல்லை, அவர் நாமத்தை மகிமைப்படுத்த, அவர் திட்டத்தை நிறைவேற்ற, அவர் பாரத்தை சுமப்பதற்காகவே என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னாரே. அவர் நுகத்தை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமுள்ள பாத்திரங்கள் மேலே தேவன் தம்முடைய பாரத்தை, தம்முடைய ஜெப ஆவியை, தம்முடைய தம்முடைய காரியத்தை உங்களுக்குள்ளாக வைத்து இன்றைக்கு அனுப்புவாராக.